குழந்தைகளை வந்து குழந்தைகளா பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வித்தியாசமா நிறைய விஷயங்கள் கொண்டு வர முடியும். சட்டம் சார்ந்த விஷயங்கள் சொல்றது ரெண்டு சின்ன பிள்ளைங்க சொன்னாங்க இங்க, பாத்தீங்கல்ல? உங்களுக்கு எந்த அளவு புரிஞ்சுது? நம்ம வந்து குழந்தைகள் இப்போ, சரியா? குழந்தை பருவம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமான பருவம். நல்லது கெட்ட. சோ இந்த குழந்தை பருவத்துல நம்ம இருக்கும்போது நம்ம என்னென்ன செய்ய முடியும், செய்ய முடியாது அப்படிங்கிறது இருக்கு. இந்த வயசுல நீங்க எல்லாமே அனுபவிக்கலாம். அனுபவிக்கிறது சரியான முறையில் அனுபவிச்சீங்க அப்படின்னா நாளைய இந்தியா உங்களை பார்த்து கை எடுத்து கும்பிடுற மாதிரி நம்ம வந்து வாழ முடியும். இந்த இடத்துலதான் நீங்க வந்து யோசிக்க முடியும் ரெண்டு விஷயம். நான் வந்து எப்படி வரணுங்கிறத நிர்ணயிக்க போற பருவம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த பருவம் தான்? குழந்தை பருவம் தான். இப்போ அவங்க வந்து பேசினாங்க, சட்டம் பத்தி பேசினாங்க, எல்லாமே பேசினாங்க. இந்த சட்டம் யாருக்காக வ- வகுக்கப்பட்டிருக்கு? யாருக்காக வந்திருக்கு? நமக்காக தான் வந்திருக்குது. இப்ப நமக்காக வந்த சட்டத்தை பாதுகாப்பது, பின்பற்றுவது, நடைமுறைப்படுத்துவது எல்லாமே யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. அப்ப எப்படி வந்து நம்ம வந்து கீழ இருந்து மேல படிச்சுட்டே வரோமோ அதே மாதிரி ஒரு சட்டத்தையும் நம்ம என்ன செய்யணும்? இது சரி, இது தவறு, இதை கற்றுக் கொடுக்கறது யாரு உங்களுக்கு? ஆசிரியர்கள். முதல்ல வந்து பெரியவங்களை நம்ம மதிச்சிட்டாலே என்ன செய்யலாம், எல்லா இடத்துலயுமே வந்து நம்ம வந்து பெரிய அளவுல போக முடியும். வீட்டுல வந்து அம்மா அப்பா சொல்றாங்க, ஸ்கூலுக்கு வந்து அவங்கள முழுசா பாத்துக்கிறது யாரு? ஆசிரியர்கள் தான் பாத்துக்கிறாங்க. அப்போ அதை வந்து நம்ம வந்து சரியான முறையில பின்பற்றிட்டோம் அப்படின்னாலே நம்மளால என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையில சிறப்பா வர முடியும். கொ- நம்ம பிறக்கிறதுல இருந்தே சட்டம் நம்மளோட இருக்குது. அதே தான் நான் பெண்களுக்கே வரேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? ஒரு குழந்தை வந்து கருவுல இருக்கும்போது என்ன செய்யறாங்க? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறது நம்ம நாட்டு சட்டம். ஆனா நம்மளுடைய ஆர்வம் என்னவா இருக்கு? ஆணா பெண்ணா அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு வருது. இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஆணும் வேறு கிடையாது, பெண்ணும் வேறு கிடையாது. அது என்ன வார்த்தை ஞாபகம் இருக்கா? ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு இல்லாம நம்ம வரணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு அடித்தளம் வைக்கிற இடம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்கூல் தான் வந்து அடித்தளம் வைக்குது. இங்க வந்து நம்ம என்ன செய்யலாம்னா போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. போட்டிங்கிறது என்ன? பண்றோங்கிறது போட்டி. பொறாமை நாங்க தான் வின் பண்ணணும், நாங்க தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது பொறாமை. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து முடிவெடுக்கிறதே முதல்ல ஒரு பெரிய குற்றம். ஆணோ பெண்ணோ இரண்டுமே நல்ல முறையில் வளர்ந்தால் யார் வேணாலும் என்ன செய்யலாம், வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் நமக்கு.